இருந்து டிபேட் அண்ட் டிஸ்கஷன் என்ன? ஹிந்தி படத்தை தடை பண்ண போறாங்களா, ஹிந்தி பாட்டை தடை பண்ண போறாங்களா, ஹிந்தி பேரை தடை பண்ண போறாங்களான்னு இத மக்கள் மன்றத்துல பேச வச்சு கரூர் இஷ்யூவை பேசக்கூடாது என்பதை மடைமாற்றும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்தாங்க. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் கேட்ட பிறகு திமுக காரங்க சொல்றாங்க, நாங்க அந்த மாதிரி சொல்லவே இல்லையே, நீங்க எதுக்கு பொய் சொல்றீங்க, நீங்க எதுக்கு பதட்டமாகறீங்க? அப்படி இருக்கும் பொழுது தினகரன் செய்தி செய்தி ட்விட்டர்ல நேத்து எப்படி வந்துச்சு? அதனால் மறைப்பதற்காக பல விஷயத்தை மாத்தி மாத்தி பேசுறீங்க, நேரடியா கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா STALIN அவர்கள் தவறான தரவுகளை கொடுக்குறீங்க. அறுநூத்தி ஆறுன்னு ஒரு நம்பரை சட்டமன்றத்தில் சொல்றீங்க, ஆனா ஏடிஜிபி ஐநூறுன்னு சொல்றாரு. மத்தியானம் ரிலீஸ் பண்ணிருக்கிற பிரஸ் நோட்ல முன்னூத்தி ஐம்பதுங்கிறீங்க. எப்படி நண்பரோ எனக்கோ உங்களுக்கோ முதலமைச்சர் மீது நம்பிக்கை வரும்? அதனால முதலமைச்சர் அதிகாரிகள் தவறான வழி நடத்துறாங்களா, இல்ல முதலமைச்சரே தன்னை தலிய தவறாக வழி நடத்துறாரான்னு அவர்தான் நமக்கு சொல்லுங்க.
யூடியூபர்ஸ் எதை பேசினாலும் அரெஸ்ட் பண்றாங்க.
ஆனா இவங்க இன்னைக்கு பெண்களின் மீது கை வைக்கிறவன், ரோட்ல வந்து தாலி செயினை பறிக்கிறவன், அவனை அரெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் டைம் இல்ல. இந்த ரெண்டு மணிக்கு அந்த யூடியூப் நடத்துற வீட்டுக்கு போறாங்களா, இதுக்கு தான் டைம் இருக்கு. அதனால இன்னைக்கு ரவுடிகள்லாம் ஜாலியா சுத்திட்டு இருக்கான். எங்கேயா சுத்திட்டு இருக்கேன்னா பத்து மணிக்கு அண்ணே அவங்க எல்லாம் யூடியூப்காரன் அரெஸ்ட் பண்ண போயிருக்கிறாங்க, அதான் கத்தியோட சுத்திட்டு இருக்காங்க. அது போன்ற தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது, வன்மையா கண்டிக்கத்தக்கது. அப்படி யூடியூப்காரன் அரெஸ்ட் பண்ணால் இருபத்தி நாலு மணி நேரத்துல பெயில் கொடுக்கத்தான் போறாங்க. எல்லாரும் கருத்துரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு. இதை முதலமைச்சர் நேரடியாக தலையிடணும். யாரோ காவல்துறை பண்றாங்களா, ஏடிஜிபி பண்றாங்களா, டிஜி பண்றாங்களான்னு தெரியல. இதை முதலமைச்சர் தலையிட்டு சரி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
ஆனா நீங்க குறிப்பிட்ட மாதிரி விஜய வந்து முதல் குற்றவாளியா சேர்க்க முடியாதுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா தமிழக அரசு வந்து உச்ச நீதிமன்றத்திலும் சரி, நீங்க சட்டமன்றத்திலும் சரி, VIJAY வந்து இனி வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கல, அந்த இடத்துல வந்து பார்க்கல, உடனே அந்த இடத்த விட்டு ஓடிட்டாங்க அப்படிங்கிற தரவுகளை வந்து மீண்டும் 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 சொல்றாங்க.
அண்ணா அண்ணா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், நாளைக்கு இன்னொரு அரசியல் கட்சி நடக்கக்கூடாது. கரூர்ல நான் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி TVK இன்னொரு கட்சியா இருக்கு. அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன். அவங்க திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன். அந்த தலைவரை அக்யூஸ்ட் ஒன்னா நீங்க சேர்த்த முடியாது. காரணம், நியாயம்னா நியாயம், நேர்மைனா நேர்மை. அதை மாத்தி எல்லாம் பேச விரும்பலீங்கன்னா. அதனால் VIJAY அவர்களுக்கோ யாருக்குமோ ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாணயமா நேர்மையா.